மழை உவமையாக வைத்து காத்திருக்கும் காதலை கூறியிருக்கிறேன். மழைக்காதல். மேகமூட்டம் கனலி குறைக்க தாகம் தீர்க்க வான்புனலாக மாறிய மழையே மங்கையே மன்னவனை பார்க்க வந்தாயோ? மழை பெய்யும் விதம் பற்றி பாடும் தொல்காப்பியமே, என் பாங்கியை வைத்து பேச புது இலக்கியம் பாடுவேன் நான். வீசும் காற்று மரங்களோடு உரையாட, வறள்மலை மண்ணோடு உரையாட, பேசும் கிளியின் உரையாடல் கேட்க கருமேகங்கள் சூழும் நேரத்தில் வந்தேன். கார்காலம் சொல்ல முடியாத பிரிவு காலம், போர் செய்யும் வறண்ட மண்ணில் விடை கொள்ளும் நிலமும் நீரும் பேடை தேடும் எண்ணத்தின் நேரம், எண்ணத்தின் நேரம். பெய்யும் மழையில் நனைந்து வந்தேன், மெய்யீரம் கொண்ட என்னை பார். மின்னல் இடியில் பயந்தேன், இன்னும் அருகில் நீ வேண்டும் ஏக்கத்தில். மழை பொழியும் கார்மேகமே அங்கும் நீ செல்வதுண்டு. துயரம் கொண்ட காதலை முத்த மழையாக தூவி கூர். தலைவன் உனை நினைத்து வருந்த தலைவியே உனக்கும் அதே மனம்தான். தொலைதூரம் இருக்கும் என்றாலும் மழை மேகமாக ஓடி வந்து உனை சேர்வேன். கனவு கொண்டு காத்திருக்கும் மயிலே கண்ணன் வருகிறான். தாரகையே தோகை விரித்து ஆடு மகிழ். ரொம்ப தூரம் இல்லை மலை, ரொம்ப தூரம் இல்லை மலை. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.